எல்லாருக்கும் வணக்கம் and welcome to prabavathibalaji. This is Prabavathi. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, என்னோட இயரிங் கலெக்ஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். 2023 நான் என்ன மாதிரி இயரிங் கலெக்ஷன்ஸ் வாங்கியிருந்தேன்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் தான். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச இயரிங். நான் காட்டுற எல்லாமே வந்து பிடிச்சி தான் நான் வாங்கியிருக்கேன். என்னோட ஃபேவரட் இயரிங்கும் கூட. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்லேயே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இயரிங் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சிமிக்கு மாடல் தான். இதுவுமே கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச இயரிங். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் மெட்டலில் வாங்கியிருப்பேன். இதுவுமே ரொம்ப பிடிச்ச இயரிங் எனக்கு. ஸோ இது வந்து இதுவும் வாங்கியிருப்பேன். இது ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். நம்ம சாரிக்கில் இது வேர் பண்ண ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இயரிங் தான் ஜிம்கா டைப் இது. இதுவுமே எனக்கு பிடிச்ச இயரிங் தான். ஸோ இந்த இயரிங்கும் அதே மாதிரி தான்.
இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இதுவும் ஜிம்கா டைப் தான், மேட் ஃபினிஷில் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் பார்க்குற இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக இருக்கும். காதில் போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும். ஆனால் காதில் போட்டால் ரொம்ப வெயிட்டாகவே இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரிங் தான். இதுவுமே கூட ரொம்ப நல்லா இருக்கும், ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். சாரீக்கெல்லாமே நம்ம கண்டிப்பாக இது வேர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த இயரிங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன்லையும் ஜிம்கா டைப்லையும் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் 2 கலர் நான் வாங்கியிருந்தேன். ஒன்று க்ரீன், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர். இப்போ காட்டுற இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச, ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு இயரிங் தான். நான் வாங்கின இயரிங் எல்லாமே மோஸ்ட்லி பாரிஸ் சவுகார்பேட்டில் தான் வாங்கியிருப்பேன். ஸோ இந்த காட்டுற இயரிங் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக இது அப்போ நான் வாங்கும்போது ரொம்ப ரேட் அதிகமாகவே இருந்தது. இந்த இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிம்கா டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும். இது வந்து ஆக்சிடைஸ்டு ஃபினிஷில் கொடுத்துருப்பாங்க. இதுவே கூட எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இயரிங் தான். இப்போ என்கிட்ட இருக்கிற எல்லா இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்கா டைப்பில் தான் நான் வாங்கியிருப்பேன். ஏன்னா அந்த ஜிமிக்கி மாடல்னாலே நம்ம கண்டிப்பாக லேடிஸ் ரொம்ப லைக் பண்ணி வாங்குவோம். இதில் உங்களுக்கு எந்த இயரிங்ஸ் பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கும் ஹாப்பியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதோட லிங்க் கிடைச்சிருந்தா கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணுறேன். Thank you.